இந்த மனம் என்பது பல்வேறு சூழ்நிலைகளிலே மாறிக்கொண்டே இருக்கிறது. காலநிலைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்குது. நிறைய பணம் இருக்கவங்களுக்கு இந்த காலத்துல ஆரோக்கியம் இல்லை. நல்ல ஆரோக்கியம் திடகாத்திரமா இருக்கவன்ட்ட வசதி வாய்ப்பு இல்லை. வசதி வாய்ப்பும் ஆரோக்கியமும் நல்லா நிறைய இருக்கிறவன், செல்வம் நிறைய பணம் வச்சிருக்கிறவங்கிட்ட அமைதி இல்லை. இது எல்லாமே இருக்கு ஒருத்தனுக்கு, அவன் நிம்மதியா இருக்கானான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிக்கல் இருக்கு. எல்லா சிக்கலுக்கும் பின்னால் ஒரு தீர்வு இருக்கிறது என்பதில் நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மால் வாழ்க்கையை கொண்டாட முடியும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.